ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய ஒரு முக்கியமான ஒரு நாமத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரே ஒரு நாமம் தான். ஆனால் அதிகமானவங்க இந்த நாமத்தை கொண்டு அல்லாஹுவை அழைப்பதே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு நாமத்தை நீங்கள் கூறிவிட்டால் போதும், சுபஹானல்லாஹ், எவ்வளவோ பலன்கள் கிடைக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய விதியை நசீபை மாற்றக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பல நாட்கள் பல வருடங்களாக நான் காத்துட்டேன், அதுக்காக எல்லா முயற்சி பண்ணிட்டேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு போராடிட்டேன், எல்லா செலவும் கூட பண்ணிட்டேன். ஆனால் அந்த காரியமே நடக்க மாட்டேங்குது, நானே கைவிடுற அளவுக்கு அந்த நிலைமை மாறிடுச்சு அப்படின்றா இதை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுத்துருவான். ஏன்னா இது விதியில இல்லாததை கூட நடத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி ஒரு சிறப்பு மிகுந்த இஸ்மு தான் அந்த ஒரு இஸ்மு. இன்னும் அல்லாஹ்விடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இஸ்மை கொண்டு அவனை அழைக்கிறோமோ அதற்கான தன்மைகளோடு அல்லாஹ் நம்ம இடத்துல உதவுவான். ஆனால் இந்த ஒரு இஸ்மு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹு ஒரு மனிதனிடத்துல எப்படி வந்து கூலி கொடுக்குறான் அப்படிங்கிறதை சொல்லக்கூடியதாக இந்த இஸ்மு இருக்கு. அந்த இஸ்மு தான் அல் முஹைமினு. இதற்கு தப்சீர் என்ன சொல்றாங்கன்னா, அல் முஹைமினு அப்படின்னா அல்லாஹு நம்மளை கண்காணித்து கொண்டே இருப்பான். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அசைவையும் நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன வந்து பண்ணல, நீங்க எந்தெந்த அமல்கள்ல எந்தெந்த அளவுக்கு நீங்க ஈடுபடுறீங்க, எந்த அமல்களின் மூலமாக நீங்க துவா செய்றீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு உண்மையாலுமே தேவை இருக்கு, எதை நம்ம கொடுத்தா அந்த அடியான் வந்து கடைசி வரையும் வந்து திருப்தியாக இருப்பான், இல்லை அவசரத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து நாடும் போது எந்த ஒரு விஷயம் அவனுக்கு பின்னாடி பிரச்சனை வரும், அனைத்தையுமே அவன் கண்காணிக்கிறான். உங்களை என்ன பண்றான், ஒவ்வொரு அணு அணுவான விஷயத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு அடியான் செய்யக்கூடிய அனைத்தையும் கண்காணித்து அவனுடைய செயல், அவனுடைய எண்ணம், அவனுடைய தேவைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவனுடைய வாழ்வாதாரம் எல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு பலன் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் மட்டும் அல்லாஹ் கொடுக்குறான். இப்போ எனக்கு ஒரு துவா கேட்கும் போது நான் வந்து அது நியாயமாக இருக்கும்னு நினச்சி தான் அந்த துவாவை கேட்பேன். நமக்கு தெரியாது பின்னாடி என்ன பிரச்சனை வரும் அப்படின்லாம். இன்னைக்கு நமக்கு அது தேவை, இன்னைக்கு அது நமக்கு ஆசை, நமக்கு இன்னைக்கு அது நடந்தால் நம்ம நல்லா இருப்போம்னு தோணுது, அதனால நம்ம கேட்போம். ஆனால் கடைசியில் பார்த்தா அது ஒரு பெரும் பிரச்சனை வரக்கூடியதா, ஒரு குறையான விஷயமா இருந்துட்டா அது நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்டா என்ன ஆகும் சொல்லுங்க? இன்னைக்கு கேட்கும் போது அது கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுவோம். அது நமக்கு உண்மையாலுமே வந்து கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதனாலதான் பல தடவை வந்து பார்க்கும்போது சில துவாக்கள்ல கபுலாகட்டினா கூட பின்னாடி பிரச்சனை வரும்போது நல்ல வேளை அல்லாஹ் இதையெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த விஷயத்தை தடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஒரு வார்த்தை தான் அல் முஹைமினோ. அல்லாஹ் பார்த்து என்ன பண்றான்னா நமக்கு பலன் தரான். எது வேணுமோ அதை கொடுக்குறான், எப்படி வேணுமோ அப்படி கொடுக்குறான். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் கண்காணித்து கொண்டு இருக்கான். மனிதர் இடத்துல நம்ம எவ்வளோ உழைத்தாலும் நமக்கான ஊதியங்கள் சில நேரத்தில் கிடைப்பதில்லை. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் செய்வாங்க. அவங்களுக்காக ஒருத்தவங்க மாடா உழைச்சாலும் கூட கண்டுகொள்ள மாட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தை எப்படின்னா அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியாக பார்க்குறான். அதுவும் வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்குறான்னு அர்த்தம். அப்போ அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் பார்த்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான விஷயத்துல ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்து அதுல எப்படி சிறந்ததோ அதை கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுல சிறந்தது இல்லை, நீங்க ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, அது உங்களுக்கு உறுதியா தெரியுது, நான் வந்து இது மட்டும் கிடைச்சிட்டா என் லைஃபே சக்சஸ்ன்ட்டு. ஆனா பிற்காலத்துல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படி அது சரியில்லாம இருந்தா நீங்க எவ்வளோ கேட்டாலும் அந்த ஒரு விஷயத்தை விட்டு விலக்கி உங்களுக்கு வேற ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை கொடுப்பான். நிறைய பேர் திருமண வாழ்க்கையில வந்து ஒரு சில இடங்கள் வரும்போதே இந்த இடத்துக்கு தான் நம்ம கட்டி கொடுக்குறோம், இது சிறந்த இடமா இருக்கு, நல்ல வசதி இருக்கு, வேலை இருக்கு, வருமானம் இருக்கு அப்படின்லாம் நினைச்சிடுறாங்க. ஆனா கடைசியில பார்த்தா ஒரு சில வருடங்கள்லயே அவர்களுக்கு அந்த நசீப் இல்லாம போயிருது, அவங்க மஃபாத் ஆயிடுறாங்க. மறைவான பிரச்சனைகள் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அது திருமணம் ஆகி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அப்ப நினைப்பாங்க, இதவா நம்ம துவா செஞ்சு அல்லாஹ்விடத்துல இருந்து பெற்றோம், இதுக்கு அல்லாஹ் நம்ம கொடுக்காமயே இருந்திருக்க கூடாதா அப்படிம்பாங்க. ஆனா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப வந்து அழுதாலும் கூட அல்லாஹ் அதை கொடுக்க மாட்டான். அந்த விஷயம் நடக்காம இருந்ததே நல்லதுன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன், தெரியாம இந்த இடத்துல மட்டும் நம்ம பொண்ணு கொடுத்துருந்தோம்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும், ரொம்ப மோசமான இடமா இருக்குதே அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் பார்த்து நிர்வகித்து கொடுக்கக்கூடியவனா இருக்கான். அதனால இந்த ஒரு வார்த்தையை கொண்டு உங்களுடைய எந்த தேவையை கேட்டாலும் சரி, இதை ஓதி வருவதனாலையும் சரி, விதியில இல்லாத நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதே நேரத்தில் அது உங்களுக்கு நல்லதா இருந்தால் மட்டும்தான் உண்டாகும். அது எவ்வளோ பெரிய தேவையை கேட்டாலும் உங்களுக்கு நல்லதா நல்லது இல்லையான்னு அல்லாஹ் பார்த்து அந்த நல்லதை உங்களுக்கு கொடுப்பான். எப்பயுமே நமக்கு கிடைக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க, அது நல்லதா இருந்தால் கிடைக்கணும்னு நீங்க நினைங்க. ஏன்னா வந்து நம்ம துவா கேட்கும் போது அது கிடைச்சிட்டா மட்டும் நமக்கு அது நிரந்தரமானதா இருக்காது. அதனால இதை ஓதி வாங்க, உங்களுக்கு வேணுங்கிறது சிறந்த முறையில கிடைக்கும். இன்னும் வந்து பார்த்தா உங்களுக்கு பிரச்சனையானது நீங்களே விரும்பினாலும் சரி உங்கள்கிட்ட வராம விலகி போயிடும். அது நமக்கு எப்பயுமே இம்மையிலும் மறுமையிலும் சிறந்ததாக தான் இருக்கும். இந்த ஒரு இஸ்மை நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் ஒரு முறை ஓதுங்க. அதுவும் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தஹஜ்ஜத்துடைய நேரமுமே வந்து சேர்த்தி தொழுகக்கூடியவங்களா இருக்கிறனால வெறும் ஒரு முறை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இந்த இஸ்மை நீங்க தஹஜ்ஜத்துல, ஃபஜ்ர்ல, லொஹர்ல, அசர்ல, மஹ்ரீப்ல, இசாவுக்கு பின்னாடி, இல்லாட்டினா படுக்கிறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு தடவை மட்டும் ஓதிட்டு யா அல்லாஹ் என்னை கண்காணிச்சிட்டு இருக்க, எனக்கு நீயே சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு கேட்டுவாங்க. சும்மா 1-2 நாள் செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.